அதே மாதிரி ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாயோ, பத்தாயிரம் பத்தாயிரமோ, ஆயிரம் ஆயிரமோ நீங்கள் தாராளமாக கண்டினியூஸாக போட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் கேட்கலாம், நான் எஃப்டியில் வச்சுருந்தா எனக்கு வந்து அதே இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடச்சிருமேன்னு. உடைச்சா பீனல் இன்ட்ரெஸ்ட்டு அல்லது இன்ட்ரெஸ்ட்டே குறையும். இங்கே liquid fund, ultra short term ஃபண்டில் அந்த பிரச்சனைகள் கிடையாது. வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி பல கோடி மக்கள் இந்தியா முழுவதும் எஸ்பி அக்கௌண்ட் வச்சுருக்காங்க, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு. ஸோ அதில் அவங்களுக்கு கிடைக்கிற வட்டி பார்த்தீங்கன்னா two point seven five percent. State Bank of India மாதிரி வங்கிகள் வந்து two point seven zero percent கொடுக்குறாங்க. ஒரு சில வங்கிகள் த்ரீ பர்சன்ட் கூட கொடுக்கலாம், நான் இல்லைங்கள. இதில் வந்து மக்கள் வந்து ஒரு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் இன்னும் நல்லா வசதி இருக்கவங்க எக்கச்சக்கமான பணத்தை அதில் போட்டு வச்சுருக்காங்க. இன்னும் ஈவன் சேலரிட் பீப்புள் கூட நிறைய பணத்தை அதில் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ சமீபத்தில் ஒருத்தருடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை பார்த்தேன். யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு கோடிக்கு மேலே சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் ரொம்ப காலமாக கிடக்கு. நீங்கள் கேட்கலாம், நான் எஃப்டியில் வச்சுருந்தா எனக்கு வந்து அதே இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடச்சிருமேன்னு. கிடச்சிரும். ஆனால் நீங்கள் அதை ஒரு வருஷத்துக்கு வச்சுருக்கணும், இடையில உடைக்க முடியாது. உடைச்சா பீனல் இன்ட்ரெஸ்ட்டு அல்லது இன்ட்ரெஸ்ட்டே குறையும். இங்கே liquid fund, ultra short term ஃபண்டில் அந்த பிரச்சனைகள் கிடையாது. நீங்கள் வேணுங்கையில் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். எப்போ எடுத்தீங்கனாலும் அந்த ஆறு ஆறரை பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஹைலி லிக்விட், பாதுகாப்பானது, சேஃபானது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்தியா முழுவதும் ரெக்கரிங் டெபாசிட் அல்லது RD அதில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்கீமில் வந்து வங்கிகளில் போய் போடுறாங்க. எதுக்காக போடுறாங்க? நான் பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீ கட்டணும், அல்லது நான் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டணும், அல்லது காருக்கு இன்சூரன்ஸ் எனக்கு வருது அதுக்கு நான் கட்டணும், பல தேவைகள். ஸோ இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து ultra short term fund, liquid ஃபண்டுன்னு ஒன்று இருக்கதே தெரியாது. ஸோ இப்போ நீங்கள் ஆர்டிக்கு பதிலாக ultra short duration fund, liquid ஃபண்டில் எஸ்ஐபி போடலாம். அதே மாதிரி ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாயோ, பத்தாயிரம் பத்தாயிரமோ, ஆயிரம் ஆயிரமோ நீங்கள் தாராளமாக கண்டினியூஸாக போட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் இது மாதிரி பணத்தை போட்டுக்கிட்டே வரையில் உங்களுக்கு எப்பப்போலாம் தேவைப்படுதோ அப்பப்போலாம் நீங்கள் பணத்தை எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒருவேளை உங்களால் கன்டினியூ பண்ண முடியலை அப்படின்னா பாஸும் பண்ணிக்கலாம். மியூச்சுவல் ஃபண்டில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, நீங்கள் ரெசிடெண்ட்டாக இருந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா டிடிஎஸ் கிடையாது. நீங்கள் டேக்ஸ் கட்டணும், பட் ஆனால் டிடிஎஸ் கிடையாது, டேக்ஸ் ரிடக்ஷன் சோர்ஸ் கிடையாது. அது மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஆர்டியை விட இதில் வந்து ரொம்ப highly flexible, you know highly advantageous. நீங்கள் ஆர்டிக்கு பதிலாக ultra short duration fund, liquid ஃபண்டில் எஸ்ஐபி போடலாம்.